நான் இறக்க அவன் பிறந்து விட்டான்! நான் இறக்க நான்னில்லா நானே பிறந்து விட்டான்! நான் இறக்க நான்னில்லா நானே அவன் என்று உணர்ந்து விட்டான்! நான்னில்லா நான் நாணியிருக்க நான் அவனாகிப் போனது! அவளாகிப் போன என்னில் அவனே புகுந்து விட்டான்! நானில்லா நானில் அவனே கலந்து விட்டான்! அவனே எனைதனையே என் மூலக்கருவை நோக்கச் செய்து விட்டான்! ஈரைந்து மாதத்தில் நான்னில்லா அவனே பிறந்து விட்டான்! பார்ப்பவனை பார்த்துவிட நானும்தான் இறந்து விட்டான்! நானில்லா நானும்தான் பிறந்து விட்டான்! நான்னில்லா நான் அவனாகிப் போய் அவனுடன் கலந்திடவே நோக்குபவனையே நோக்குபவன் பிறந்து விட்டான்! பிறந்த அவனே சும்மா பார்ப்பவனாக பிறந்து விட்டான்! பார்ப்பவனையும் பார்ப்பவனாக பிறந்து விட்டான்! நோக்கியவனை நோக்கிவிட சாட்சிபாவம் ஒன்றே மிஞ்சியது! பார்ப்பவனை பார்த்துவிட பார்வையொன்றே எஞ்சியது! சும்மா பார்ப்பவனே வாக பிறந்துவிட்டான்! பார்ப்பவனை பார்த்துவிட சும்மா பார்ப்பவனே ஜனித்து விட்டான்! நானில்லா நானும் தான் சும்மா பார்த்திடவே பிறந்துவிட்டான்! சும்மா பார்ப்பவனே சூனா பானாவாகிப் போய்விட்டான்! சும்மா பார்ப்பவனும் பிறந்துவிட திரையாவுமே விலகியது! நானில்லா நானும்தான் வெறும் திரையென்றே ஆனது! தடையாகவும் நான் என்றே விளங்கியது! தடையாவுமே விலகியது! நோக்கியவனை நோக்கிவிட நோய் அனைத்தும் பறந்துவிட்டது! காண்பவையாவுமே பெருங்கனவன்றி வேறில்லை என்றே விளங்கியது! நானில்லா நானும்தான் வெறும் திரையன்றே ஆனது! பெரும் களிப்பாகிப் போனது! நீள் களிப்பாகிப் போனது! காலமும் இடமும் கரைந்து போனது! நன்றியுடனும் பெரும் களிப்புடனும் கூடிய சாட்சி ஒன்றே எஞ்சி நிற்கிறது.